ஜெர்மனியில் குடிமக்களின் வருமானம் வறுமையை எதிர்த்து போராட போதுமானதாக இல்லை என புதிய ஆய்வொன்று சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த ஆதரவை பெறும் பலர் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு சிரமப்படுகின்றனர். சிலரால் காலணிகளை வாங்கவோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு முழு உணவை உட்கொள்ளவோ முடியாதுள்ளது. அத்துடன் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் உடைந்த தளபாடங்களை மாற்ற முடியாதும் தவிக்கின்றனர். தற்போது ஒரு தனிநபருக்கு மாதத்திற்கு வீட்டு வசதி மற்றும் வெப்பமூட்டும் செலவுகளுக்காக ஐநூற்று அறுபத்து மூன்று யூரோக்கள் கிடைக்கின்றன. ஆனால் உணவு, வாடகை மற்றும் பிற பொருட்களுக்கான விலைகள் மிகவும் அதிகரித்துள்ளன. பணவீக்கம் அல்லது அதிகரித்துள்ள போதிலும் மக்களின் உண்மையான வாங்கும் சக்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததைப் போலவே உள்ளது என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சராசரி குடிமகனின் வருமானம் மாதத்திற்கு தொள்ளாயிரத்து ஏழு யூரோக்களாக இருந்தது. ஆனால் வறுமை கோடு ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தொரு யூரோக்களாக இருந்தது. இந்த இடைவெளி நானூற்று எழுபத்து நான்கு யூரோக்களாக உள்ளது. குடிமக்களின் வருமானத்தில் மட்டுமே வாழும் மக்கள் இன்னும் வறுமையில் வாழ்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. அடிப்படை ஆதரவு இருந்தாலும் கூட அவர்களால் உயிர் வாழும் தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்ய முடியும். கண்ணியத்துடன் வாழவோ அல்லது சாதாரண சமூக வாழ்க்கையில் சேரவோ அவர்களால் முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் விதிகளை கடுமையாக்குவதற்கு பதிலாக சலுகை தொகைகளை உயர்த்துமாறு நிபுணர்கள் அரசாங்கத்திடம் கூறுகின்றனர்.